ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோல ஒரு வண்டியோட review பார்க்க போறோம். அந்த வண்டி என்ன வண்டி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ரெனால்டோடைய கைகர், அதுவும் RXT optional turbo வேரியண்ட்டை தான் நம்ம இப்போ review பார்க்க போறோம். ஆனா review க்குள்ள போறதுக்கு முன்னாடி special thanks to Selvam Ravi Motors Renault Vellore and இந்த review எடுக்க பர்மிஷன் கொடுத்த இந்த பிரான்ச்சோடைய ஜெனரல் மேனேஜர் தமிழ்வாணன் சாருக்கு என்னுடைய கனிவான நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். பிளஸ் அது போக இந்த மாசத்துல ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க இந்த செல்வம் ரவி மோட்டார்ஸ் ரெனால்ட் ஷோரூம்ல. அதாவது இந்த மாசத்துல நீங்க ரெனால்ட் ட்ரைபர், ரெனால்ட் குவிட் இல்ல ரெனால்ட் கைகர் இந்த மூணு வண்டியில எந்த வண்டி, எந்த வேரியன்ட், எந்த கலர் ஆப்ஷன் சூஸ் பண்ணி நீங்க புக் பண்ணாலும் சரி உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்க போறாங்க. பிளஸ் அது போக இன்சூரன்ஸ் ஃப்ரீயா பண்ணி கொடுக்க போறாங்க. அதாவது 1 இயர் 2 இயர் இல்ல 3 இயர்ஸ்க்கான இன்சூரன்ஸ் வந்து அவங்க போட்டு கொடுக்க போறாங்க ஃப்ரீயா. ஸோ அது போக நிறைய சலுகைகளும் இருக்கு. அதெல்லாம் என்னன்னு டீட்டெயில்டா கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்டுக்கோங்க. கான்டாக்ட் டீடைல்ஸ் இப்போ உங்களுடைய டிஸ்பிளேல ஷோ ஆயிட்டு இருக்கும். சரி, ok, நம்ம இப்போ வீடியோ கூட போயிடலாம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நம்ம ரெனால்ட் கைகர் வண்டியை review பண்ண போறோம். இந்த வண்டியோடைய variant RXT optional turbo variant. Plus அது போக இந்த வண்டியில 4-5 வேரியன்ட்ஸ் இருக்கு. அது என்னென்னு பார்த்தோம்னாக்கா RXE, RXT, RXT optional and RXZ. RXT optional and RXZ வேரியன்ட்ல மட்டும்தான் உங்களுக்கு dual tone colour options கொடுத்துருக்காங்க. மற்ற வேரியன்ட்ஸ்ல எல்லாம் உங்களுக்கு சிங்கிள் டோன் கலர் ஆப்ஷன் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது single tone colour option RXT optional turbo variant. சரி, ok, இப்போ இந்த ரெனால்ட் கைகரோடைய ஃப்ரண்ட் லுக் பார்த்துடலாம். இது ஒரு மிட் சைஸ் SUV car அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, ok, இப்போ ஃப்ரண்ட் லுக்ல பாத்தீங்கன்னாக்கா இங்க ரெனால்டோடைய பேட்சிங் வந்து கொடுத்துருக்காங்க. குரோம் ஃபினிஷ்ல நல்லா மேசிவான சைஸ்ல போல்டா இருக்கு. பிளஸ் அது போக ஃப்ரண்ட்ல கிரில் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா குரோம் ஃபினிஷ்ல தான் இருக்கு. ஸோ பாக்குறதுக்கு ஒரு SUV feel தருது. அது ரெண்டு லைன்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. பிளஸ் அது போக ஃப்ரண்ட் பம்பர்ல பார்த்தோம்னாக்கா பிளாக் கலர் டோன் கொடுத்துருக்காங்க. பிளஸ் இந்த ஒயிட் கலர் காம்பினேஷனுக்கு அந்த பிளாக் கலர் டோன் பார்க்க ரொம்ப மேட்சிங்கா இருக்கு. அண்ட் இந்த இடத்துல நம்மளுக்கு LED headlamps கொடுத்துருக்காங்க. ஹை பீம் அண்ட் லோ பீமாக இந்த LED headlamps நம்மளுக்கு செயல்படும். இதே பேஸ் மாடல்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஹாலஜன் தான் கிடைக்கும், LED கிடையாது. பிளஸ் அது போக இப்போ ஃப்ரண்ட் போனட்ல பார்த்தோம்னாக்கா ஏரோடைனமிக் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது சிம்பிளா சொல்ல போனா இது கேரக்டர் லைன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏரோடைனமிக் லைன்ஸ் எதனால நம்மளுக்கு யூஸ் ஆகும், எப்படி யூஸ் ஆகும் அப்படி கேட்டீங்கன்னாக்கா வண்டி ஃபார்வர்ட்ல மூவ் ஆகிட்டு இருக்கும் பொழுது காற்றை கிழிச்சிட்டு போகும். ஸோ அந்த காற்றை கிழிச்சிட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஏரோடைனமிக் லைன்ஸ் கம்பெனி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு போல்டு லுக்காகவும் நல்ல ஒரு ஃபீலாகவும் இருக்கு. எஸ்யூவி ஸ்டாண்ட்ஸ் எடுத்து தருது. ப்ளஸ் அது போக இந்த லைன்ஸுக்கும் ஒரு யூசேஜ் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் தான் நான் சொல்றேன், ஏரோடைனமிக் லைன்ஸ்னு, சரிங்களா? ஸோ இந்த ஏரோடைனமிக் லைன்ஸ்னால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, வண்டி காற்றை கிழிச்சிட்டு போகும்பொழுது ஃப்ராக்ஷன் வந்து குறையும். ஃப்ராக்ஷன்னாக்கா உராய்வு, காத்துக்கும் வண்டிக்கும் இருக்கிற உராய்வு குறையிறதுனால இன்ஜினுக்கு லோடு குறையும். ஸோ இன்ஜினுக்கு லோடு குறையும் பொழுது மைலேஜ் உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த ஏரோடைனமிக் லைன்ஸ் நம்மளுக்கு கம்பெனி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு போல்டு லுக்காகவும் இருக்கு. அண்டு இந்த போனட்ல நம்மளுக்கு ஒரு வாஷரும் இருக்கு. ஸோ ஃப்ரண்ட் வாஷர் இருக்கு. அண்ட் வைப்பர் பிளேட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரேம் தான், ஃப்ரேம்லெஸ் கிடையாது. அண்டு ஃப்ரண்ட் வின்ஷீல்ட் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு அடிக்கேட் சைஸ்ல கொடுத்துருக்கிறதுனால டிரைவருக்கு ஃப்ரண்ட் வியூ நல்லாவே இருக்கு. ப்ளஸ் அது போக இந்த ஏ பில்லர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பாடி கலர் ஃபினிஷ்ல தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஏ பில்லர் பாடி கலர் ஃபினிஷ்லையும், பி பில்லர் மேட் பிளாக் ஃபினிஷ்லையும், and C pillar matte black with body colour ஃபினிஷ்ல கொடுத்துருக்குறாங்க. அண்டு சைட்வேஸில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல, அதாவது ஃபெண்டரில் இங்கே ஒரு கிளாசி பிளாக்ல ஒரு டிசைன் எலமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல நீங்க தேவைப்பட்டா டர்போன்னு இங்க ஒரு பேட்சிங் நீங்க மாட்டிக்கலாம். டர்போன் மாட்டினீங்கன்னாக்கா நல்லா இருக்கும் பார்க்க. அண்ட் இந்த ஃப்ரண்ட் கிளாடிங்ஸ் பாருங்க. இந்த ஃப்ரண்ட் கிளாடிங்ஸ் பார்க்க ரொம்ப மேசிவா இருக்கு. ப்ராடா கொடுத்துருக்கிறதுனால சைட்ல இருந்து பார்க்கும்பொழுது ஒரு எஸ்யூவி லுக் நல்லாவே தருது. அண்டு இந்த டயர் பார்த்தோம்னாக்கா 195/60 16 இன்ச் டயர் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ 16 இன்ச் டயருங்கிறதுனால ரொம்பவே நல்லா இருக்கு. எம்ஆர்எஃப் உடைய வண்டரார் ஈகோ ட்ரெக் டயர் தான் நம்மளுக்கு கிடைக்கும். And diamond cut alloy wheels நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டைமண்ட் கட் அலாய் வீல்ஸோடைய சென்டர்ல ரெனால்டோடைய பேட்சிங் இருக்கு குரோம் ஃபினிஷ்ல. ஸோ பார்க்கறதுக்கு வீல் ரொம்ப அழகா இருக்கு. அண்டு சைட் வேஸ்ல பாத்தீங்கன்னாக்கா கிளாசி பிளாக் ஃபினிஷ்ல எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் ORVM இருக்கு வித் LED turn இண்டிகேட்டர்ஸோட. அண்டு இங்க டோர் ஹேண்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா RXT optional வேரியன்ட்ல கிளாசி பிளாக் ஃபினிஷ்ல கொடுத்துருக்குறாங்க. நீங்க அடிஷ்னலா அசசரிஸ்ல குரோம் டோர் ஹேண்டில்ஸாகவும் நீங்க போட்டுக்கலாம். அண்டு இந்த டோரோடைய கிளாடிங்ஸ்ல ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஸ்டிக்கரிங் இருக்கிறதுனால கீழே இந்த பாட்டம் ஸ்பேஸ்ல நம்மளுக்கு கீறல்கள் விழாது பாடியோடைய பெயிண்ட்ல. அண்டு இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிளாடிங் இருக்கு பிளாஸ்டிக்ல. இதுவும் கீழே சின்ன சின்ன கற்கள் வந்து அடிபட்டாலும் பாடி அடி வாங்காத மாதிரி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னாக்கா ஏபிஎஸ்ல செய்யப்பட்டது. ஸோ ஏபிஎஸ் பிளாஸ்டிக்னால செய்யப்பட்ட ஒரு கிளாடிங். அண்ட் ரியர் வீல் ஆர்ச்சும் பாருங்க ரொம்ப நல்லாவே இருக்கு. ப்ராடா கொடுத்துருக்கிறதுனால எஸ்யூவி ஸ்டாண்ட்ஸ் தருது. அண்ட் ஃபியூல் டேங்க் பார்த்தீங்கன்னாக்கா ரைட் சைடில் தான் நம்மளுக்கு வருது, அதாவது டிரைவர் சைடில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபியூல் டேங்கோடைய capacity 40 litres and fuel type petrol. And மேலே ரூஃப்ல பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு ரூஃப் ரைல்ஸ் இருக்கு, சில்வர் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த ரூஃப் ரயில்ல நீங்க லக்கேஜ் கேரியரையும் நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ லக்கேஜ் கேரியரை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த roof rail maximum capacity 50 kilogram இருக்கிற லக்கேஜை தாங்கும், சரிங்களா? ப்ளஸ் இந்த வண்டியோடைய ரூஃப்ல ஏரோடைனமிக் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை நான் காட்டுறேன். ஸோ இந்த வண்டியோடைய ரூஃப்லையும் ஏரோடைனமிக் லைன்ஸ் இருக்கு. ஈஸியாக காற்றை கிழிச்சிட்டு போற விதமா நம்மளுக்கு ஏரோடைனமிக் லைன்ஸ் அங்கேயும் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அது போக அந்த இடத்துல ஒரு ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சுறாமீனுடைய துடுப்பு மாதிரி இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ஒரு பியூட்டிஃபுல் லுக் தருது. கிளாசி பிளாக் ஃபினிஷ்ல இருக்கிறதுனாலையும் பார்க்க ரொம்ப நல்லாவே இருக்கு, அட்ராக்டிவா. அண்ட் இப்போ நம்ம வண்டியோடைய ரியர் பார்த்தலாம். வண்டியோடைய ரியர்ல பாத்தீங்கன்னாக்கா இன்டிகிரேட்டட் ரூஃப் ஸ்பாய்லர் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரூஃப் ஸ்பாய்லருடைய டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டாகவே இருக்கு. ஸ்ட்ரைட்டாக கொடுக்காம இங்க ஒரு கட் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. பார்க்கறதுக்கு ஒரு ஸ்போர்ட்டி ஸ்டான்ஸ் எடுத்து தருது. ப்ளஸ் அது போக இங்க ஒரு வாஷர் கொடுத்துருக்குறாங்க, ரியர் வாஷர் இருக்கு. எல்இடி டைல் லேம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் இந்த ரியர் விண்ட்ஷீல்ட்ல நம்மளுக்கு டிஃபாகர் லைன்ஸ் கிடையாது. ஸோ ரியர் டிஃபாகர் கிடையாது இந்த RXT optional வேரியன்ட்ல. ஆனால் வைப்பர் இருக்கு, ரியர் வைப்பர் இருக்கு. அண்ட் இந்த டைல் லேம்ப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக எல்இடி டைப்ல தான் வருது. இது எல்இடி டைல் லேம்ப்ஸ் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. கிளாசி பிளாக் அவுட் ஃபினிஷும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த டைல் லேம்ப்ல இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா கிளாசி பிளாக் ஃபினிஷ் இருக்கு. உள்ளேயும் ரெட் கலர் அந்த அளவுக்கு தெரியாம கிளாசி பிளாக் ஃபினிஷ்ல கொடுத்துருக்கிறதுனால பார்க்கறதுக்கு பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஆனா ட்ரன் இண்டிகேட்டர் மட்டும் ஹாலஜன் டைப்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிவர்ஸ் லைட்டும் பாத்தீங்கன்னாக்கா ஹாலஜன் தான், சரிங்களா? அண்ட் இந்த இடத்துல டர்போவுடைய பேட்சிங் கொடுத்துருக்காங்க ரெட் கலர்ல. இது டர்போ இன்ஜின் காருங்கிறதுனால டர்போ பேட்சிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர்ல ஒரு ரிஃப்ளெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியர் ரிஃப்ளெக்டர் இருக்கு. அண்ட் ரியர் பம்பர்ல பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலா இந்த வண்டியில 3 பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்கு. அந்த இடத்துல ஒன்னு, சென்டர்ல ஒன்னு, அண்ட் இந்த இடத்துல ஒன்னு கொடுத்துருக்காங்க. 3 பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்கு. அண்ட் ரியர் பம்பர்லயும் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு டோல் டோன் ஃபினிஷ் கலர்ல, அதாவது matte black with silver colour ஃபினிஷ்ல கொடுத்துருக்கிறதுனால பாக்குறதுக்கு ஒரு ஸ்போர்ட்டி ஸ்டான்ஸ் எடுத்து தருது. அண்ட் இந்த வண்டியில RXT optional வேரியன்ட்ல பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கம்பெனி ஃபிட்டட் ரியர் camera வருது. ரெனால்டோடைய பேட்சிங்க்கு சென்டர்ல ஸோ camera இருக்கு. பிளஸ் அது போக குரோம் ஃபினிஷ்ல இந்த வண்டியுடைய பேர் கொடுத்துருக்காங்க கைகர் அப்படின்னு. அண்ட் வண்டியுடைய லெஃப்ட் சைடு வியூ இது. கிளாஸ் ஏரியா பத்தி நான் கவர் பண்ணல. அதாவது driver side and co passenger சைட்ல கிளாஸ் ஏரியா பாத்தீங்கன்னாக்கா ஒரு போதுமான அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ரோல ரெனால்ட் ட்ரைபருக்கு கிளாஸ் ஏரியா மேசிவா கொடுத்துருக்காங்க. ஆனா கைகரோடைய அந்த செகண்ட் ரோ கிளாஸ் ஏரியா ஒரு ஸ்மால் சைஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு அடிக்யூட் சைஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு கிளாஸ் ஏரியா இல்ல. பட் இருந்தாலும் உள்ள ஸ்பேஸ் அதிகமா இருக்கிறதுனால உள்ள இருக்கிற பேசஞ்சருக்கு ஒரு ஹேரி ஃபீல் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் இந்த வண்டியில பார்த்தோம்னாக்கா நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அந்த சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா இப்போ உங்களுடைய டிஸ்பிளேல ஷோ ஆயிட்டு இருக்கும், நீங்க பாத்துக்கலாம். இப்போ நாம எக்ஸ்டீரியர் மேக்ஸிமம் கவர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த வண்டியுடைய இன்டீரியருக்குள்ள போய் என்ன ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது RXT optional வேரியன்ட்ல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இன்டீரியர்ல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டிரைவர் சைட் டோர்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். டிரைவர் சைட் டோர்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிளாக் கலர் ஃபினிஷ் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இன்னர் டோர் ஓப்பனர் கிளாசி பிளாக்லயும் இங்க ஒரு லைன் கொடுத்துருக்காங்க, இதுவும் கிளாசி பிளாக் ஃபினிஷ்ல இருக்கு. மற்றபடி எல்லாமே மேட் பிளாக் கலர் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு டெக்ஸ்டர் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. டச் ஃபீல் ரொம்ப நல்லாவே இருக்கு. இந்த இடத்துல ஒரு ஆம்ரெஸ்டும் பவர் விண்டோஸ்க்கான கண்ட்ரோலும் இருக்கு. டிரைவருக்கு மட்டும் auto up and down control கொடுத்துருக்காங்க. இது power window child lock சுவிட்ச் இருக்கு. இங்க electrically adjustable and electrically foldable இந்த ORVMs உடைய கண்ட்ரோல்ஸ் இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல 1 லிட்டர் பாட்டில் ஹோல்டரும் அண்ட் சம் ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் இருக்கு. இங்க ஒரு ஸ்பீக்கரும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அண்டு இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா சீட்ஸ்லாம் காஃபி கலர் வித், அதாவது காப்பர் கலர்னு சொல்லலாம், காஃபியில் copper colour with matte black ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காப்பர் கலர் ஃபினிஷில் இருக்கு. அதாவது இது ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி காருங்கிறதுனால ஒரு ஸ்போர்ட்டியான லுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு கலர் மெத்தடை கம்பெனி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்டு டிரைவருக்கும் சரி கோ பேசஞ்சருக்கும் சரி இங்க லம்பர் சப்போர்ட் கொடுத்துருக்கிறதுனால கார்னரிங்ல வண்டி திரும்பும் பொழுது டிரைவருக்கும் கோ பேசஞ்சருக்கும் நல்ல ஒரு கார்னரிங் சப்போர்ட் கொடுக்கும். பிளஸ் அது போக சீட்ல உக்காந்துட்டு வர இந்த சீட்லையும் லம்பர் சப்போர்ட் இருக்கு. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை கார்னரிங் பண்ணும் பொழுது. அண்டு இப்போ நம்ம காருக்குள்ள என்ட்ரி ஆயிடலாம். அண்ட் ஃபியூல் டேங்கை ஓப்பன் பண்றதுக்கான லிவர் இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க டிரைவர் சீட்டுக்கு கீழே. இதை நம்ம இப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னாக்கா இங்க ஃபியூல் டேங்க் ஓப்பன் ஆயிடும். ஸோ பெட்ரோல் டேங்க் ஓப்பன் ஆயிடும். இதே மெத்தட் தான் டிரைவருக்கும் குவிட்டுக்கும். டிரைவர் சீட்ல பார்த்தீங்கன்னாக்கா சீட்டை ஸ்லைட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் அது போக ஹைட் அட்ஜஸ்டபிள் ஆப்ஷனும் ரிக்ளைன் ஆப்ஷனும் இருக்கு. ஸோ டாப் மாடலில் என்ன ஃபியூச்சர்ஸ் கொடுப்பாங்களோ டிரைவர் சீட்டில் அந்த ஃபியூச்சர் இந்த RXT optional வேரியன்ட்லேயும் இருக்கு. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு டெட் பெடல் கொடுக்கல. ஸோ டெட் பெடல் இருந்துச்சுனாக்கா வசதியாக இருந்திருக்கும். பட் டெட் பெடல் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் இந்த இடத்துல ஒரு லெக்குக்கு ஏசி வென்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ டிரைவருக்கும் இருக்கு, கோ பேசஞ்சருக்கும் இங்கே ஏசி வென்ட் கொடுத்துருக்குறாங்க கால்களுக்கு. சரி, ok, இப்போ நம்ம ஸ்டேரிங் வீல்ல இருக்கிற ஃபியூச்சர்ஸ் பார்த்தலாம். இந்த ஸ்டேரிங் வீல்ல பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடில் மட்டும் ஆடியோ மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் இருக்கு, ரைட் சைடில் கண்ட்ரோல்ஸ் இல்லை. அதாவது இந்த கண்ட்ரோலில் வால்யூமை இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும், மோட் அதாவது எஃப்எம் சோர்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், பாட்டை சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. Call connect and disconnect and வால்யூமை மியூட் பண்ணுறதுக்கும் வாய்ஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் இந்த ஸ்டேரிங் வீலோடைய லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டேரிங் வீலோடைய சென்டரில் ரெனால்டோடைய லோகோ குரோம் ஃபினிஷ்லையும் ப்ளஸ் கிளாசி பிளாக் ஃபினிஷ்லையும் கொடுத்துருக்கிறதுனால ஸ்டேரிங் வீல் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு, லுக்காக இருக்கு. அண்ட் ஸ்டேரிங்கோடைய பேக் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா front and rear wiper and வாஷருக்கான டாகலும், right சைடில் இண்டிகேட்டர் அண்ட் ஹெட்லாம்ப்ஸ்க்கான டாகலும் இருக்கு. அண்ட் இந்த ஸ்டேரிங் வீலை நம்மளால டில்ட் ஆப்ஷன் பண்ணிக்க முடியும். அதாவது நம்மளுடைய ஹைட் அண்ட் கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டேரிங் வீலை மேலே கீழே இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இப்படி லாக் பண்ணிட்டோம்னாக்கா நல்லா இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. அதாவது உங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டேரிங் வீலை மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்டு டேஷ்போர்டோடைய லுக்கு பாருங்க, டோல்டான் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. டேஷ்போர்டு மேட் பிளாக் ஃபினிஷ்லையும் ஏசி வென்ட் சில்வர் ஃபினிஷ்லையும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. அண்ட் இந்த டேஷ்போர்டில் அப்பர் க்ளோ பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுல சம் ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். அண்ட் லோயர் க்ளோ பாக்ஸும் இருக்கு. இங்க ஒரு நல்ல வசதியும் இருக்கு. அந்த அந்த இடத்துல ஒரு நாப் தெரியுது பாருங்க. அந்த நாபை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஏசி வரும் அதுல இருந்து. அதாவது நம்ம ஏசி யூஸ் பண்ணும் பொழுது அந்த வெண்ட்ல இருந்தும் கூட நம்மளுக்கு ஏசி வரும். ஸோ ஏதாச்சும் கூல்ட்ரிங்க்ஸ் சில்லுன்னு வச்சுக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னாக்கா இந்த லோயர் க்ளோ பாக்ஸ்குள்ள வச்சுக்கலாம். அதாவது மினி ஃப்ரிட்ஜ் மாதிரி செயல்படும் அந்த க்ளோ பாக்ஸ். சரி, ok, இப்போ நாம இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பத்தி பார்த்துடலாம். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்ல சின்னதா ஒரு TFT screen கொடுத்துருக்குறாங்க. இதை நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம்.
இப்போ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்த்தீங்கன்னாக்கா கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம வண்டியில, அதாவது என் வண்டி ரெனால்ட் ட்ரைபர், அந்த வண்டியிலையும் சேம் இதே இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் இருக்கு. ஆனால் அது கலர்டு இல்லை, பிளாக் அண்ட் ஒயிட் தான். ஆனால் இது ப்ளூ கலர் வித் ஒயிட் ஃபினிஷ்ல கொடுத்துருக்குறாங்க. பார்க்கறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக ஒரு லுக்காக இருக்கு. அண்ட் இப்போ லோ பேட்டரி வார்னிங் எரியுது. இங்க சம் வார்னிங் லைட்ஸ் நம்மளுக்கு ஷோ ஆயிட்டு இருக்கு. அண்ட் இந்த இடத்துல ஒரு நாப் கொடுத்துருக்காங்க. இந்த நாபை நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னாக்கா இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு விஷயம் காட்டுது. அதாவது ரியர்ல ரைட் சைட் டயர்ல காத்து கம்மியா இருக்குன்னு காமிக்குது. ஃப்ரண்ட் ரைட் சைட் டயர்லையும் காத்து கம்மியா இருக்குன்னு காமிக்குது. ஃப்ரண்ட் லெஃப்ட், எஃப்னா ஃப்ரண்ட், எல்னா லெஃப்ட். ஃப்ரண்ட் லெஃப்ட் சைட் டயர்லையும் காத்து கம்மியா இருக்கு. ரைட் சைட்ல லெஃப்ட் டயர்லையும் காத்து கம்மியா இருக்கு. அப்போ 4 டயர்ஸ்லயும் காத்து கம்மியா இருக்குன்னு நம்மளுக்கு இங்க வார்னிங் காட்டுது. இது ட்ரிப் ஏ மீட்டர், இது ட்ரிப் பி மீட்டர், இது ரேஞ்சு. இருக்கிற பெட்ரோல் வச்சுக்கிட்டு வண்டி எவ்வளவு தூரம் போகும்னு இங்க ரேஞ்ச் காமிக்கும். இது இன்ஸ்டன்ட் ஃபியூல் எக்கனாமி மீட்டர். இது ஆவரேஜ். நம்ம வண்டி 1 லிட்டர் பெட்ரோலுக்கு எவ்வளவு ஆவரேஜா மைலேஜ் கொடுக்குதுன்னு இந்த ஆவரேஜ் மீட்டர்ல நம்ம பாத்துக்கலாம். இது ஃபியூல் யூசரு. நம்ம வந்து ஒரு ட்ரிப்பு போறோம், ஒரு 50 கிலோமீட்டர் போறோம். அந்த 50 கிலோமீட்டருக்கு எவ்வளவு பெட்ரோல் வண்டி குடிச்சிருக்குன்னு இந்த மீட்டர்ல நம்ம பாத்துக்க முடியும். இது ஆவரேஜ் ஸ்பீடு, இது சர்வீஸ் இன்டர்வல் பிளஸ் இது போக செட் டயர் பிரஷர் வார்னிங். அதாவது இந்த வண்டியில, அதாவது RXT optional Kiger வண்டியில பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு TPMS கொடுத்துருக்காங்க. அதாவது டயர் பிரஷர் மானிட்டரிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு இந்த வண்டியில 4 டயர்ஸ்லயும் காத்து ரொம்ப கம்மியா இருக்குன்னு நம்மளுக்கு வார்னிங் காட்டிடுச்சு. லோ பேட்டரி வார்னிங் காமிக்குது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா 6 கிலோமீட்டர், அதாவது ஓடோமீட்டர், இது டோட்டல் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க ஸ்பீடோ மீட்டர் பாத்தீங்கன்னாக்கா டிஜிட்டல்ல கொடுத்துருக்காங்க. இங்க RPM மீட்டரும் டிஜிட்டல்ல தான் இருக்கு. இங்க இன்ஜின் டெம்பரேச்சர் மீட்டரும் ஃபியூல் கேஜ் மீட்டரும் டிஜிட்டல்ல தான் கொடுத்துருக்காங்க. இங்க ரெனால்டுன்னு ஒரு பேஜிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்க ஒரு பிளாஸ்டிக் கிளாஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. டச் ஃபீல் ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம வண்டியில இந்த மாதிரி கிளாஸ் கிடையாது. நம்மளால இந்த TFT display touch பண்ண முடியும். இப்போ ஒரு நடுவுல ஒரு லேயர் கொடுத்துருக்கிறதுனால, அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் ரொம்ப ப்ரொடெக்டிவா இருக்கும். சரி, ok. இப்போ சென்டர்ல பாத்தீங்கன்னாக்கா 7 இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இந்த சிஸ்டம்ல நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. Wireless Android Auto and wireless Apple CarPlay feature இருக்கு. கீழே பாத்தீங்கன்னாக்கா 2 ஏசி வென்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃப்ரண்ட் ரோல 4 ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கீழே ஈகோ மோடு இருக்கு. நம்ம வண்டி நல்லா மைலேஜ் கொடுக்கணும் அப்படின்னாக்கா நீங்க ஈகோ மோட்ல போட்டுட்டு ஓட்டுங்க. இது ஹசார் லைட்டுக்கான சுவிட்ச், இது சென்ட்ரல் லாக்கிங், இது டிராக்ஷன் கண்ட்ரோல் ஆன் ஆஃப் பண்றதுக்கான சுவிட்ச். கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த ஆட்டோ பட்டனை பிரஸ் பண்ணாலே போதும், வண்டி தானாகவே ஏசியை செட் பண்ணிக்கும். நம்ம செட் பண்ணணும்னு தேவையில்லை. இங்க ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இங்க USB input இருக்கு. இங்க push start and stop button கொடுத்துருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னாக்கா ஒரு 2 சார்ஜிங் சாக்கெட்டும் ஒரு மொபைல் வைக்கிறதுக்கான ஸ்பேஸும் இருக்கு. இங்க 5 ஸ்பீடு மேனுவல் கியர் கொடுத்துருக்காங்க வித் ரிவர்ஸோட. இந்த கியர் நாப்பை சுத்தி நம்மளுக்கு ஒரு குரோம் லைன் கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு அழகா இருக்கு. அண்ட் இங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்கு.
இதில் நீங்கள் உங்களுடைய தேவையான பொருட்களை நீங்கள் வச்சுக்கலாம். நல்லா ஸ்லைடிங்கோட கொடுத்துருக்காங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இங்கே மேனுவல் ஹேண்ட் பிரேக் இருக்குது. இங்கே ஒரு ஆம்ரெஸ்ட் இருக்குது. டிரைவருக்கும் சரி கோ பேசஞ்சர் டிரைவருக்கு மேக்ஸிமம் யூஸ் ஆகும், நல்லா இருக்குது. சரி, ok. அண்டு கோ பேசஞ்சர் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. மற்றபடி கிளாசி வித் மேட் பிளாக் ஃபினிஷில் தான் கோ பேசஞ்சருடைய டோரும் கொடுத்துருக்காங்க. அங்கே 1 லிட்டர் பாட்டில் ஹோல்டரும் சம் ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் ஒரு ஸ்பீக்கரும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது கோ பேசஞ்சருக்கு கொடுத்துருக்காங்க. லெக் ஸ்பேஸும் ரொம்ப நல்லாவே இருக்கு. லெக் ஸ்பேஸ் வந்து டிரைவருக்கும் சரி கோ பேசஞ்சருக்கும் சரி நல்லா இருக்கு. அண்ட் கோ பேசஞ்சருக்கும் பின்னாடி இருக்கிற பேசஞ்சர்ஸ்க்கும் ஃபிக்ஸ்டு கிராப் ஹேண்டலும் ப்ளஸ் வேனிட்டி மிரரோட சன்சைடும் இருக்கு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா டெம்பரேச்சர் சென்சார் மீட்டர் இருக்கு. அதாவது நீங்க ஆட்டோ பட்டனை ப்ரெஸ் பண்ணா கேபினுக்குள்ள இருக்கிற டெம்பரேச்சர் எவ்வளோன்னு பார்த்து ஆட்டோமேட்டிக்கா இது செட் பண்ணி கொடுத்துரும். அதாவது ஏசி ஆன் பண்ணி கொடுத்துரும். இது டெம்பரேச்சர் சென்சார் மீட்டரு. அண்ட் இங்கே ஒரு எல்இடி கேபின் லைட் கொடுத்துருக்காங்க. முன்ன ஹாலஜன்ல இருந்துச்சு, இப்போ எல்இடியில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். இங்கே மேனுவலி அட்ஜஸ்டபிள் IRVM கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு மைக் இருக்கு. இங்கே டிரைவருக்கு டிக்கெட் ஹோல்டர் வித் சன்சைட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃப்ரண்ட்ல இருக்கிற ஃபியூச்சர்ஸ் இதுதான். அண்ட் ரியர்ல பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்கு. 6 ஃபீட் இருக்கிற ஆளும் ஈஸியாக உள்ளே போக முடியும். இப்போ நான் 6 ஃபீட்டுங்கிறதுனால நான் ஈஸியாக உள்ளே வந்துட்டேன். டிரைவர் சீட்டை all the way back adjust பண்ணியிருக்கிறேன். ரொம்ப பின்னாடி தள்ளி வச்சிருக்கிறேன் டிரைவர் சீட்டை. இருந்தாலும் எனக்கு நீரும் நல்லாவே இருக்கு, லெக் ஸ்பேஸும் நல்லா இருக்கு. இங்கே ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கோ பேசஞ்சர் சீட்லேயும் ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. தை சப்போர்ட் ரொம்ப நல்லாவே இருக்கு. அண்டு சாஞ்சிட்டு உக்காடுறதுக்கு ரொம்ப நல்லா ஸ்பேசியஸாக இருக்கு. இங்கே ஒரு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க செகண்ட் ரோல வித் கப் ஹோல்டர். அண்ட் இங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்கு. ஆம்ரெஸ்ட் இருக்கிறதுனால இப்படி கை வச்சுட்டு போறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட்டும் இருக்கு. பின்னாடி ஒரு பார்சல் ட்ரேயும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்க பாத்தீங்கன்னாக்கா கிராப் ஹெடல்ஸ் இருக்கு. விண்டோ சைஸ் பாத்தீங்கன்னாக்கா அடிக்குட் சைஸ்ல கொடுத்துருக்காங்க. ரியர் டோர்லையும் பாத்தீங்கன்னாக்கா பவர் விண்டோஸ், இங்க கிராப் அதாவது ஒரு சின்ன கைப்பிடி, பிளஸ் அது போக கிளாசி பிளாக் ஃபினிஷ்ல டோர் ஓப்பனர். இங்க ஒரு ட்விட்டர் இருக்கு. இது ஒரு சின்ன ஸ்பீக்கர்னு சொல்லலாம். இங்க ஒரு பெரிய ஸ்பீக்கர் இருக்கு. டோட்டலா இந்த வண்டியில 4 ஸ்பீக்கர் 2 ட்விட்டர்ஸ் இருக்கு. இது பேர் வந்து ட்விட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, ok. அண்டு ரியர் பேசஞ்சருக்கு கன்வீனியன்ட்காக ரியர் ஏசி வெண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. ஒரு 12 வோல்ட் சார்ஜிங் சாக்கெட்டும் இருக்கு. ஸோ தாராளமாக செகண்ட் ரோல 3 பேர் உட்காந்துட்டு போக முடியும். இப்போ நம்ம பூட்டை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ பூட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஒரு பட்டன் கொடுத்துருக்குறாங்க. ஹைட்ராலிக் ஜாக்ஸ் இருக்கிறதுனால பூட் ஈஸியாக ஓப்பன் ஆகிடும். இங்கே ஒரு பார்சல் ட்ரே இருக்கு. அண்ட் லக்கேஜ் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னாக்கா மேட்ச் சைஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாவே இருக்கு பார்க்கறதுக்கு. லக்கேஜஸை நல்லா ஈஸியாக வச்சுக்க முடியும். ப்ளஸ் அது போக இங்கே ஒரு ஹூக் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு சைட்லேயும் நம்மளுக்கு ஹூக் இருக்கிறதுனால ஏதாச்சும் லக்கேஜ் வந்து நம்ம தொங்க போட்டுக்கலாம். சரி, ok. அண்ட் இந்த வண்டியில 2 பேர் தான் டிராவல் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா லக்கேஜ் இன்னும் எக்ஸ்ட்ரா வைக்கணும் அப்படின்னாக்கா இந்த செகண்ட் ரோ சீட்ஸை நம்மளால ஃபோல்ட் பண்ணிக்க முடியும். இப்படி இந்த நாபை மேலே தூக்கி இப்படி தள்ளி விட்டோம் அப்படின்னாக்கா செகண்ட் ரோ சீட்ஸ் வந்து ஃபோல்ட் ஆயிடும். இந்த நாபை மேலே இப்படி தூக்கி இப்படி புஷ் பண்ணோம் அப்படின்னாக்கா செகண்ட் ரோ சீட்ஸ் வந்து ஃபோல்ட் ஆயிடும். ஸோ இப்போ நம்மளுக்கு பாருங்க எந்த அளவுக்கு லக்கேஜ் ஸ்பேஸ் இருக்குன்னு. இங்கேயும் லக்கேஜ் வச்சுக்க முடியும். ப்ளஸ் அது போக இந்த சீட்டு ஃபோல்ட் ஆனதுனால இங்கேயும் லக்கேஜ் வச்சுக்க முடியும். அதுவும் ஃபுல் ஃபோல்ட் ஆகும்.
அந்த சைடு போயிட்டு அந்த சீட்டை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் ஃபுல் ஃபோல்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ காரில் ரெண்டு பேர் போனாலும் சரி, லக்கேஜ் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் வந்து ரொம்ப நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. சீட் வந்து ஃபுல் ஃபோல்ட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், லக்கேஜ் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் எவ்வளோ இருக்குன்னு. ஓகேங்களா? இப்போ நம்ம சீட்டை மறுபடியும் பழைய பொசிஷனுக்கு கொண்டு வந்துடலாம். அவ்வளோதான், சீட்டை நம்ம பழைய பொசிஷனுக்கு கொண்டு வந்தாச்சு. அண்ட் இந்த செகண்ட் ரோ சீட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஐசோஃபிக் சைல்ட் சீட் மவுண்ட்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு பக்கமும் இருக்குது. உங்களுடைய குழந்தைகளை சேஃப்டியாக கூட்டின்னு போகிறதுக்காக இங்கே ஐசோஃபிக் சைல்ட் சீட் மவுண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஐசோஃபிக் சைல்ட் சீட் மவுண்ட்ஸ்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, குழந்தைகளுக்குன்னு தனி ஒரு சீட் இருக்கும். அந்த சீட்டு வாங்கி இந்த பக்கில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த பக்கில் நம்ம அந்த சீட் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு விபத்து ஏற்படும் பொழுது உங்களுடைய குழந்தைங்களுடைய உயிர் காக்கப்படும். ஸோ இந்த ஐசோபிக் சைல்ட் சீட் மவுண்ட்ஸ் பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பார்த்துடலாம் shorts இல். அண்டு இன்னும் சொல்ல போனால் இங்கே ஒரு பார்சல் ட்ரே இருக்குது. இந்த பார்சல் ட்ரேயை நம்ம இப்படி இந்த ஹூக் வச்சு மாட்டிக்க முடியும். இந்த பார்சல் ட்ரே இப்படி இப்படி மாட்டிக்க முடியும் பார்சல் ட்ரேயில். இப்போ பார்சல் ட்ரேல ஏதாச்சும் பொருட்கள் வைக்கணும் அப்படின்னாக்கா இதை நம்ம எடுத்து விட்டுறலாம். இது இப்படி மாட்டணும்னு தேவையில்லை. ஸோ பார்சல் ட்ரே மேலேயும் பொருட்களை வச்சுக்க முடியும், கீழே லக்கேஜும் வச்சுக்க முடியும். பார்சல் ட்ரே மேக்ஸிமம் ஒரு 2லேருந்து 3 கிலோ வெயிட் தான் தாங்கும். அதுக்கு மேலே வெயிட் இது தாங்காது, உடஞ்சிரும். சரி, ok. இப்போ நம்ம இன்ஜின் பற்றியான டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இன்ஜினை ஓப்பன் பண்ணுறதுக்கு டேஷ்போர்டுக்கு கீழே ஒரு நாபு கொடுத்துருப்பாங்க. இந்த நாபை நம்ம பிடிச்சி இழுக்கணும். அண்ட் இது பார்த்தீங்கன்னாக்கா ஹெட்லாம்ப் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு லெவலர். அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோம்னாக்கா ஹெட்லாம்போடைய வெளிச்சம் மேலே கீழே ஏறும் இறங்கும். சரி, ok. இப்போ நம்ம இந்த வண்டியோடைய இன்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துடலாம். இந்த வண்டியோடைய போனட் பார்த்தீங்கன்னாக்கா ரெனால்ட் ட்ரைபர் போனட்டை விட இது ரொம்ப ஹெவியாக இருக்குது, ரொம்பவும் ஹெவியாக இருக்குது. அண்ட் இந்த போனட்ல கம்புல்சோன் ப்ரொடெக்ஷன் இருக்கு. ப்ளஸ் அது போக front impact beam, side impact பீமும் இருக்கு. ஸோ அதெல்லாம் ஒரு உயிர் காப்பாற்றுறதுக்கான அத்தியாவசியமான ஒரு சேஃப்டி ஃபீச்சர். அதாவது ஒரு இம்பாக்ட் ஆகும் பொழுது அந்த ஃபீச்சர்ஸ்லாம் உங்களுடைய உயிரை காக்கும். ஸோ கம்புல்சோன்னா என்ன, ஃப்ரண்ட் இம்பாக்ட் பீம்னா என்ன, சைடு இம்பாக்ட் பீம்னா என்னன்னு நம்ம தனியாக ஒரு வீடியோ எக்ஸ்க்ளூசிவாக பார்த்துடலாம். சரிங்களா? சரி, ok. இப்போ நம்ம இந்த இன்ஜினுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். இது வந்து 1 litre 3 cylinder turbo petrol engine. இதோடைய மேக்ஸிமம் பவர் அண்ட் டார்க் இப்போ உங்களுடைய டிஸ்பிளேல ஷோ ஆகிட்டு இருக்கும், நீங்க பார்த்துக்கோங்க. இது ஒரு டர்போ பெட்ரோல் இன்ஜினுங்கிறதுனால நல்லா ஒரு சடன் பிக்கப்பை எடுத்து கொடுக்கும். ப்ளஸ் அது போக ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக இருக்கும் வண்டி ஓட்டும் பொழுது. இதுவும் 1 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின், ரெனால்ட் ட்ரைபர்தும் 1 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் 3 சிலிண்டர் தான், சேம் தான். ஆனால் இதுல டர்போ கொடுத்துருக்கிறதுனால நல்ல ஒரு power and torque and pickup எக்ஸ்ட்ராவாக இருக்கும். சரி, ok. அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரண்ட் வாஷர் அண்ட் ரியர் வாஷருக்கான ஒரு வாட்டர் டேங்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுல நீங்க தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். அப்போதான் வந்து நீங்க வைப்பரை யூஸ் பண்ணும் பொழுது, அதாவது வாஷர்ஸை யூஸ் பண்ணும் பொழுது வாஷர் வழியாக தண்ணி வெளியேறும். சரிங்களா? அண்டு இந்த வண்டியில கொடுத்துருக்கிற பேட்டரி கம்பெனி எக்ஸீட். இன்ஜின் பார்க்க ரொம்ப நீட்டா இருக்கு, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
சரி, ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த review ல ரெனால்டு கைகருடைய RXT optional வேரியன்ட்டோடைய turbo petrol engine single tone கலருடைய review பார்த்தாச்சு. இந்த வீடியோல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கூடிய சீக்கிரம் உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். அண்ட் மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஆட்டோ டெக்.